Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஜனநாயகத்தின் உரிமை மறுக்கப்படும் போதெல்லாம் மக்களோட கடைசி நம்பிக்கையா இருக்கிறது நீதிமன்றம் அப்படின்னு சொல்றேன். இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதாவது நேத்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த தவெகவோட வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கும் வந்துருந்துச்சு, அங்கே என்ன நடந்துச்சு அது மாதிரின்றத நமக்கு மீடியாக்கள் வாயிலாக சொன்னதை எடுத்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். இதுல வந்து மதுரை கிளையில நடந்ததை நம்ம நேத்தே கவர் பண்ணோம். நம்ம தவெக தரப்புல இருந்து வழக்கறிஞருக்கு போய் ஆஜராயிருந்தாங்க. அங்க வந்து ஒரு மூணு கோரிக்கைகள் நம்ம வச்சிருந்தோம். நாங்க கேட்ட இடம் வேற, இவங்க கொடுத்த இடம் வேற. இந்த காரணத்தால தான் கூட்ட நெரிசல் ஏற்படுது. கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இந்த இழப்புக்கு முதல் காரணம் வந்து இந்த இடம் கொடுத்தது தான். இந்த இடம் ஆல்ரெடி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க அதிமுகவுக்கு. பட் எங்களுக்கு வாண்டடா கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒரு விஷயமா நம்ம அங்க வச்சிருந்தோம். ரெண்டாவது என்னன்னாக்கா சிபிஐ கேட்டிருந்தோம். மூணாவது விஷயம் பெயில் கேட்டிருந்தோம். நம்ம அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் பெயில் கேட்டிருந்தோம். ஸோ இந்த மூணு வாதங்கள் நம்ம வச்சிருந்தோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்றது நேற்று வீடியோல நான் போட்டாச்சு நான். ஸோ இப்போ அதுக்கப்புறமா சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஆர்டர் காப்பியை இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா தான் நான் பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப ஷாக். ஆக்சுவலா ஒரு நீதிமன்றத்துல இப்படி ஒரு அநீதி நடக்குமா அப்படின்றது உண்மையிலேயே எதிர்கூட பார்க்கல இந்த அளவுக்கு நடக்கும். ஏன்னா இதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா, எப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு ஆதிக்க வர்க்கத்தை எதிர்த்து ஒரு சாமானிய சண்டை போடுறான்னா அவனோட கடைசி நம்பிக்கையா நீதிமன்றம் தான் இருக்கும். ஆனா அந்த நீதிமன்றம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு வருத்தமா இருந்துச்சு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஊபிக்கள் இருப்பாங்க இல்லையா, திமுகவோட IT wing, வாடகை வாய்கள், இந்த நாம் தமிழர் கட்சி தும்பிகள், இவங்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குமா இருக்காதான்னு தெரியல. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சிட்டு வீடியோ போட்டா பரவாயில்ல. தவெக குறித்து ஏதாவது ஒரு அவதூறு கிளப்பணும் அப்படின்றதுக்காகவே நீங்க ஒரு அஜெண்டாவை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன் அவ்வளவு அசிங்கப்படுவீங்க. ஏன்னா எனக்கே இந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா இதை ஒரு கண்டென்ட்டா, அதாவது அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கண்டென்ட்டா எடுத்து போட்டு உண்மையிலேயே சொல்றேன் அசிங்கப்படுவானுங்க இன்னைக்கு உண்மையிலேயே. அதாவது விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு நீதிபதி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேத்தெல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தானுங்க. விஜய் அவர்களுக்கு மனித உயிர் மீது அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியே ரொம்ப கேவலமா பேசிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுட்டு இருந்தானுங்க. விஜய் பயந்து ஏங்க இப்படி ஓடிட்டாரு அப்படின்னு வேற கேட்டாங்க. ரெண்டாவது விஜயோட வாகனத்தை ஏன் இன்னும் நீங்க சீஸ் பண்ணாம வச்சிருக்கீங்க அப்படின்னு வேற காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. என்னங்க நீதிபதி இந்த அளவுக்கு தலைமையிலேயே கூட்டிருக்காங்க தவெகவை அப்படின்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, போன செப்டம்பர் முப்பதாம் தேதி தினேஷ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநல வழக்கு ஒன்று போடுறாரு. இந்த கரூர் நாற்பத்தி ஒரு மரணங்கள் கண்டிச்சு ஒரு பொதுநல வழக்கு தவெக குறித்து போடுறாரு. அந்த வழக்கானது இப்ப மூணாம் தேதி அன்னைக்கு ஹியரிங் வந்திருக்கு. சென்னை கோர்ட்லையும் மதுரை கோர்ட்லையும் வந்திருக்கு. ஸோ மதுரை கோர்ட்ல நம்ம தவெக சார்ந்த வழக்கறிஞர்கள் போய் ஆஜரானாங்க. ஆனா சென்னை நீதிமன்றத்துக்கு எந்த ஒரு வழக்கறிஞரும் தவெக குறித்து யார் ஒருத்தருமே தவெகவை சார்ந்து போய் ஆஜராகவே கிடையாது. சரிங்க, அப்ப ஆஜர் ஆகலை அப்படின்னாக்கா அப்ப கேஸ் நடக்காது, ஒன்று டேட் தான் போடுவாங்க, அதுதான் நடக்கும் ஆக்சுவலா. ஆனா அதுதான் இல்லை. என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது வாதி பிரதிவாதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தரப்பு ஆட்கள் வந்துட்டாங்க, அரசு வக்கீல் வந்துட்டாங்க, ஆனா தவெக குறித்த ஆட்கள் வரல அப்படின்னும் போது அவங்களுக்கு டேட்டு போடல, எதுவுமே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே கான்வர்சேஷன், யாரு நீதிபதி வந்து கேள்வி கேட்கறது, பதிலுக்கு காவல்துறை வந்து அரசு தரப்பு வக்கீல் வந்து பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இவங்களுக்குள்ளேயே முடிச்சுட்டு அதை எடுத்து இந்த மீடியாக்கள் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே தெரியாம, அதாவது என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாம இந்த ஊபிக்கள் வந்து இதை எடுத்து போட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ரன்னிங் ரேஸ் அப்படின்னா கூட எதிர்த்து ஓடுறதுக்கு யாருன்னா ஒருத்தர் இருக்கணும். சரி, ஓடுறது கூட விடுங்க பரவாயில்ல, அந்த ரன்னிங் ரேஸை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸாவது இருக்கணும். இப்போ நான் மட்டும் தான் ஓட போறேன், என் கூட ஓடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா கூட அதை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸாவது இருக்கணும். ஆனா இந்த திமுக ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களே ஒரு ரன்னிங் ரேஸை ஒன்று செட் பண்ணி இவங்களே அதை ஓடுறதாகவும் இவங்களே அதுக்கு ஜெயிச்சா ஒரு கப்பை கொடுக்குற மாதிரி அதுக்கு ஒரு ஜட்ஜையும் ரெடி பண்ணி அதுல ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு வெளில ஃபயர் விட்டுட்டு சுத்துற மாதிரி. அதாவது ரெண்டு பேர் ஓடினாதான் ரேஸ், ஒருத்தனே ஓடினா அதுக்கு பேர் ரேஸ் கிடையாது. இவன் ஒருத்தனே ஓடினது இல்லாம இவனே நாச்சியப்பன் பாத்திர கடையில ஒரு கப்பை ரெடி பண்ணி ஜெயிச்சிட்டோம்னு அதுக்கு ஒரு ஜட்ஜையும் ரெடி பண்ணியிருக்கான் அப்படின்னாக்கா, அந்த மாதிரி தாங்க நேற்று நீதிபதி ஒரு மேட்டர் ஒன்று பண்ணியிருக்காப்ல.
இது சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
இல்ல, எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து தவெக குறித்து, அதாவது இவருக்கு தலைமை பண்பு இல்லை, யாரு தளபதி விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா எதை வச்சு சொல்றாரு எனக்கு ஒன்று புரியல எனக்கு. அதாவது நடந்த இன்சிடென்ட்டை வச்சு இவரே ஒரு விஷயத்தை முடிவு பண்றாருனாக்கா, அப்போ ஒரு ஜட்ஜு வந்து எதுக்காக அட்வொகேட்னு ஒருத்தங்க இருக்காங்க, எதுக்காக வாதி பிரதிவாதின்னு இருக்காங்க, எதுக்கு இந்த ஆர்கியூமெண்ட் ஒன்று இருக்குது? டைரக்டா பாக்குறத பார்த்துட்டு நம்மளே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு போயிடலாம் இல்லையா? ஆனா இங்க ஜட்ஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை பாக்குறாரு, பார்த்துட்டு அரசு தரப்பு வக்கீல் சொல்றாங்க, அதை பார்த்துட்டு என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு கேட்கறது. விஜய்க்கு வந்து மக்கள் உயிர் மேல எந்த அக்கறையுமே இல்லை அப்படிங்கிறது, விஜய்க்கு வந்து ஒரு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் எதை வச்சு சொல்றாரு எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு. நீங்க நல்லா பாருங்க, ஒரு சாமானிய மக்கள் கூட ஒரு ஆதிக்க வர்க்கத்தை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னாக்கா அவனுக்கான நீதி கிடைக்கிற இடம் இந்த நீதிமன்றம். அந்த நீதிபதி மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னாக்கா, தாவேகாக்கு ஒரு பெரிய அநீதி நடந்திருக்கு. அதாவது எங்க தரப்புல, தவெக தரப்புல எந்த ஒரு ஆட்களும் போய் ஆஜராகல, நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூட அங்க ஆள் இல்ல. அப்ப நீங்களே ஒரு கேள்வி கேட்டு நீங்களே அதுக்கு ஒரு பதிலையும் எழுதி அதுக்கு நீங்களே மீடியாவுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா இது எப்படி சொல்றது எனக்கு புரியல எனக்கு. அதாவது நான் திரு செந்தில்குமார் ஆனரபிள் ஜட்ஜ் அவர் மேல வந்து எந்த ஒரு விமர்சனமும் வைக்கல. ஏன்னா நமக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளா சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம், அவர் திமுக குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டிய நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குடும்ப நிகழ்வுக்கு நம்ம முதலமைச்சர் எல்லாம் போயிருக்காங்க. ரெண்டாவது திரு ஹானரபிள் ஜட்ஜ் செந்தில்குமார் சாரோட அம்மா வந்து அச்சரப்பாக்கத்தோட முன்னாள் எம்எல்ஏ திமுக இருந்திருக்காங்க. திமுக சார்ந்த அரசு வழக்குகள் எல்லாத்தையுமே அவங்க தான் பார்த்துருக்காங்க வழக்கறிஞரா. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு சமூக ஊடகத்துல எல்லாம். பட் நான் அதை பத்தி இங்க பேச வரல. ஏன்னா வந்து சமூக ஊடகத்துல பேசுற எல்லாத்தையுமே வந்து நம்ம யூடியூப்ல பேசிட முடியாது, ஒரு பொறுப்போட பேசுறோம்.
டாக் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப நான் வந்து நீதிபதியோட நோக்கம் இதுவா இருக்கும், அவருக்கு விஜயை பிடிக்கல, அவர் வேணும்ட்டே இதை பண்ணாரு அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் மேல எனக்கு உடன்பாடு இல்லை உண்மையிலேயே. அதைத்தான் நான் இங்க வைக்க வரேன். இல்ல அவர் வந்து விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்றது எதை வச்சு அவர் சொல்றாரு எனக்கு புரியல எனக்கு ஆக்சுவலா. அதாவது விஜய் தரப்புல வாதத்தை கேட்டாரா, இல்ல ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா அவர் இந்த ஒரு முடிவை சொன்னாரா எனக்கு புரியல. அதாவது தலைமை பண்பு இல்லை அப்படின்னு நீங்களா எப்படி ஓப்பனா டிக்ளேர் பண்ண முடியும்? அந்த மாதிரி விஜய் எதுக்காக அங்கிருந்து பயந்து ஓடினாரு அப்படின்னு கேக்குறீங்க. ஆக்சுவலா விஜய் எதுக்காக அங்கிருந்து போனாரு அப்படின்றத நீங்க விஜய் கிட்ட கேட்கணும், இல்ல விஜய் தரப்பு வழக்கறிஞர்கள் கிட்ட கேட்கணும். அது எதுவுமே கேட்காம நீங்க அரசு தரப்பு கிட்ட கேட்டுட்டு நீங்களே அது ஒரு விஷயத்தை நியூஸா எடுத்து போடுறீங்க அப்படின்னாக்கா அங்க என்ன நடந்துச்சுன்றது ஜட்ஜ் அவர்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியப்படுத்துறதுக்கு யாருன்னா இருந்தாங்களா தவெக சார்பில்? எதுவுமே இல்லாம இவரா எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியும்? அதை தான் சொல்றாரு. அவர் வைக்கக்கூடிய தவெக குறித்து ஹானரபிள் ஜட்ஜ் திரு செந்தில்குமார் சார் வைக்கக்கூடிய எந்த ஒரு கருத்துக்குமே எனக்கு உண்மையிலேயே உடன்பாடு இல்லை. அதுல இது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தவெக வந்து என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அது என்ன மாதிரியான கட்சி அப்படின்றத அந்த கட்சியை வைக்கக்கூடிய வாதங்களை கேட்டுட்டு என்னங்க இந்த கட்சிக்கு இந்த அளவுக்கு கூட ஒரு நாலேஜ் இல்லை, இது என்ன மாதிரி கட்சி அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. நீங்க அந்த கட்சியை குறித்து யாரையுமே விசாரிக்கல, எதுவுமே பண்ணல. ஆனா நீங்களே வந்து இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு கேக்குறீங்கன்னா அந்த கட்சி மேல ஒரு கெட்ட பின்பத்தை இது கிரியேட் பண்ணும் இல்லையா? அதாவது ஒரு காவலர் பேசலாம், ஒரு காவல் அதிகாரி பேசலாம், ஆனா நீதிபதி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசலாமா? அதுவும் மக்கள் மத்தியில பெரிய இம்பாக்ட் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பத்தி இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு கேட்கறது அது எவ்வளவு ஒரு தவறா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன் இன்னும் அந்த வாகனத்தை நீங்க சீஸ் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஏன்னா வந்து ஹிட் அண்ட் ரன் கேஸ் பண்ணிட்டாங்களாம். ஆக்சுவலா வந்து நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்களும் அங்க நேர்ல போய் பார்க்கல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு வீடியோல பாக்குறாரு. அந்த பஸ் போயிட்டு இருக்கும்போது வண்டி கீழே விழுறாங்க. ஸோ பஸ் போறதா அவர் பாக்குறாரு. அவர் ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல, என்ன நடந்திருக்கும்ன்றதை கேட்கல. ஹிட் அண்ட் ரன் கேஸ்க்கு யாரும் கேஸ் கொடுக்கல. சரி, கேஸ் கொடுக்கலன்னா பரவாயில்ல, போலீஸ் வந்து தானாகவே முன் வந்து இதை வந்து ஒரு கேஸா ஃபைல் பண்ணலாம், தவறு கிடையாது, எங்களுக்கு தெரியும், பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல தளபதி அவர்கள் வண்டியை நிறுத்திட்டு அந்த ஜன்னல் வழியா தம்பிகளா பார்த்து போங்கப்பா, ஏதாவது ஆயிட போகுதுப்பா அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது. அதுக்கான ஃபூட்டேஜ் இருக்கு, தேவைப்படும் போது கொண்டு வந்து நாங்கள் நீதிபதி கிட்ட காட்டுறோம், பிரச்சனை கிடையாது. ஆனா இது எதையுமே விசாரிக்காம எங்க தரப்புல எதையுமே கேட்காம நீங்களே இந்த வண்டியை சீஸ் பண்ணுன்னு சொல்றீங்கன்னா எப்படி? நாளைக்கு அதே பசங்க வந்து இல்லைங்க எங்க மேலதாங்க தப்பு, நாங்க தாங்க கொண்டு போய் வண்டியை விட்டோம், எங்ககிட்ட தளபதி அவர்கள் பேசினாருன்னு சொல்லிட்டு கீழே விழுந்த பையனே சொல்லிட்டானா இது எப்படி இந்த கேஸ் நிற்கும்? ஸோ இந்த கேஸ் நிற்குமா நிற்காதான்றது ரெண்டு தரப்பு வாதத்தையுமே கேட்காம நீங்களா போயிட்டு ஏன் அந்த வண்டி இன்னும் சீஸ் பண்ணல அப்படின்னா அது இன்னும் இந்த தவெக குறித்து மக்கள் மத்தியில ஒரு கெட்ட இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அதே முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரு சாதாரண ஒரு காவலரோ இல்ல சாதாரண ஒரு அரசியல்வாதி அப்படி பேசினா பரவாயில்ல, ஒரு நீதிபதி எவ்வளவு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு நீதிபதி இந்த மாதிரி பேசினாருன்னும் போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இல்ல எனக்கு என்னன்னா நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டிருக்காரு அப்படின்னாக்கா ஓகே, அவர் கேட்கட்டும், பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து தவெக சார்ந்து வந்து மேல்முறையீட்டுக்கு போகலாம், எப்படி ஒரு இந்த மாதிரி எங்க கட்சி குறித்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தவெக சார்ந்து என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இதுல இவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத மக்களுக்கு மறைச்சி இதை ஒரு முப்பது நிமிஷம் வீடியோவா இந்த நாம் தமிழர் தம் தும்பி இருக்கான் பார்த்தீங்களா, சாட்டை மாமா பையன், அவன் வந்து இதை ஒரு வீடியோவா எடுத்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு போடுறான்னா யோசிக்க தேவையில்லை. நம்ம போடுறோமே, இது எவ்வளவு ஒரு அவதூறு கருத்து, இந்த மாதிரி பண்ணலாமா? ஆரம்பத்துல இருந்து யார் அரசியலுக்கு வந்தாலும் அவதூறு கிளப்புறது தான் இவனுங்க வேலை, அது பிரச்சனை கிடையாது. ஆனா இப்போ ஒரு விஷயத்தை நம்ம போடுறோம், இந்த விஷயத்தோட சென்சிட்டிவ் என்ன இருக்கு, இந்த மாதிரி போடுறோமே, இது தவறா கரெக்டா, இதை வந்து நம்மள மக்கள் பாக்குறாங்களே, எந்த ஒரு உணர்வும் கிடையாது. அதாவது ஒருத்தரை பிடிக்கலன்னா மட்டுமே போதும், நம்ம என்ன வேணா அவங்க மேல அவதூறு கிளப்பிடலாம். இல்ல, நான் வந்து ஜட்ஜ் செந்தில்குமார் சாரை சொல்லல, சாட்டை துரைமுருகன் அப்புறம் இந்த திமுகவோட ஐடி விங் அவங்கள சொல்றேன் நான். நமக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா போதும், நம்ம என்ன வேணா அவதூறு கிளப்பிடலாம் அப்படின்றதுக்காக பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா நேத்து ஃபுல்லா சோசியல் மீடியா ஃபுல்லா அப்படியே ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க, விஜயை தலையில் கொட்டிய நீதிபதிலாம் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது யாரை கொட்டியிருக்காரு உண்மையிலேயே நீதிபதி, எனக்கு புரியல எனக்கு. அதாவது ஒரு ஆள் இருந்தால் அவங்க தலையில கொட்டலாம், ஆளே இல்லாம வெறும் காத்துல கொட்டினாரா அப்படின்றது தெரியல எங்களுக்கு. கேள்வி வருமா இல்லையா யோசிச்சு பாருங்க நீங்க. அதாவது நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னா எதிர்த்து ஒருத்தன் பதில் சொல்லணும், அதுக்கு தான் நீங்க விமர்சனம் வைக்கணும். கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கே ஆள் இல்லாம நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொன்னா இது என்ன மாதிரி நீதிமன்றமா எடுத்துக்கவா இல்ல எப்படின்னு எடுத்துக்கிறது இதை? உண்மையிலேயே இந்த ஜெய் பீம் அப்படின்ற படம் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி நீதிமன்றம், இந்த வழக்கறிஞர்கள் அவங்க மேல ரொம்ப ஒரு பெரியாத மரியாதை வந்துச்சு. ஆக்சுவலா நானே கூட வந்து பார்த்தா என் வீட்டில் சொன்னேன், இந்த மாதிரி என் பையனை வந்து நான் வழக்கறிஞராக தான் படிக்க வைப்பேன், அவனை நீதிபதியாக தான் ஆக்குவேன், நான் ஒரு ஜட்ஜாக தான் ஆகணும் அவன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ட்ரைபல் பீப்புள் மொத்த ஆதிக்க வர்க்கத்தையும் எதிர்த்து நிற்கும் போது அந்த நீதிமன்றம், அந்த நீதிபதி, அந்த வழக்கறிஞர்கள் அவங்க செய்யக்கூடிய அந்த செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய மரியாதை வந்துச்சு. இன்னமும் சொல்றேன், நிறைய நல்ல ஒரு வழக்கறிஞர்கள், நிறைய நல்ல ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க இப்போ.
செந்தில்குமார் நீதிபதியோட மகள் கல்யாணத்துக்கு ஸ்டாலினை கூப்பிட்டாரு. ஸ்டாலின் வந்து கலந்து அதை சிறப்பித்திருக்கிறார். தன்னுடைய மகள் திருமணத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து வாழ்த்திட்டு போனதுனால அந்த நன்றி கடனை மனதில் வைத்துக் கொண்டு தனி நீதிபதி மதுரை உயர் நீதிமன்ற பெஞ்ச் பேசின மாதிரி நடுநிலைத்தன்மையோடு பேசாமல் ஸ்டாலினின் ஆளாவே மாறி ஸ்டாலினுக்கு ஆதரவாவே கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பேருக்கு சொல்றேன், விஜய்க்கு இந்த கருத்துக்கள் அவர் ஏதாச்சும் தீர்ப்பு கொடுக்கறதுல வருதான்னு பாருங்க. கோர்ட்ல வெறும் கேள்வி கேட்டிருந்தா தூக்கி கிழிச்சு போட்டுடலாம், அது ஒன்றும் செல்லாது. தீர்ப்புல இவர் இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தால் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த கருத்துக்களை எல்லாம் நீக்க வேண்டும் சொல்லி நீக்கணும். அதனால இவருக்கு கேட்ட கேள்வி அனைத்தும் சர்ச்சைக்குரிய கேள்விகள். இதை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கக்கூடாது என்று ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலே நான் என் கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த மாதிரி ஒரு சில கேஸ் வரும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத வந்து சொல்லும் போது மக்கள் மத்தியில ஒரு இம்பாக்ட் கொடுக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு நாளாவே சோசியல் மீடியா ஃபுல்லாவே இந்த இந்த கேஸை பத்தி எடுத்து போடுறாங்க. சித்தப்பு நீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்து போடுறாங்க. பார்க்கறதுக்கு எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இது, ஒரு ஜனநாயக உரிமை மறுக்கப்படும் போது ஒவ்வொருத்தருமே கடைசி ஆயுதமா வந்து நீதிமன்றத்துக்கு போறாங்க, அவங்களுக்கான நீதியை பெற்று கொண்டு வராங்க அப்படின்னும் போது அந்த நீதிமன்றத்துல தவெகவுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்குதே அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்க, பாக்குற எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு.
யாருது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
Stalin uncle, what uncle is very wrong uncle.
உண்மையிலேயே நான் வந்து நீதிபதியை வந்து இவர் திமுகவுக்கு வேண்டப்பட்டவர், திமுக சொல்லி தான் இதெல்லாம் பண்ணாரு, இதனால தான் அவசர அவசரமா வழக்கை விசாரிச்சாரு, திங்கட்கிழமை விட்டா வேற வழக்க வேற நீதிபதிக்கு வந்துருவாங்க அப்படின்னு நான் எதுவுமே சொல்ல விரும்பல. உண்மையிலேயே அதாவது சோசியல் மீடியால இந்த மாதிரி பேசலாம், பட் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நம்ம பேசுறோம் அப்படின்னும் போது ஒரு ரெஸ்பான்சிபிளா தான் பேசணும். அதனால நான் வந்து நீதிபதி மேல அவரோட நோக்கத்தை நான் குறை சொல்லலை. உண்மையிலேயே எனக்கு அவர் பேசின விஷயங்கள்ல உடன்பாடு இல்லை, அதுல கொஞ்சம் கருத்துக்கள் இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவிடுறேன் நான். ஏன்னா நான் ஏதாவது சொல்லிட்டேன் அப்படின்னாக்கா இதே சாக்கா வச்சு சேனலை முடக்க பார்ப்பாங்க ஆக்சுவலா. அதனால நான் அப்படி உள்ள போக விரும்பல. இந்த மாதிரி ஒரு நீதிபதி அவர்கள் பண்றது எங்களுக்கு ஒரு உடன்பாடா இல்லை உண்மையிலேயே. ஏன்னா இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர்கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா எதிர்த்து பதில் சொல்றதுக்கு யாருன்னா இருக்கணும். இல்லாம நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே இதாண்டா தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனீங்கன்னா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்ல சொல்ல வரேன். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு சென்னை ஹைகோர்ட்ல, இந்த அளவுக்கு தவெக குறித்து ஒரு அநீதி நடந்திருக்கு. இதை பத்தி ஒரு மீடியாக்கள் பேசல, ஒரு வாடகை வாய்கள் பேசல. இதாண்டா சாக்கு, விஜயை கடிச்சு கொதறுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் இன்னைக்கு இறங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா யார் கொடுக்குற அஜெண்டா இது? எனக்கு புரியல. எனக்கு ஆக்சுவலா ஒரு மனுஷன் வந்து எந்த தவறும் பண்ணல, மக்களை பார்க்க போனாரு, மேபி அவங்களோட நிர்வாக திறன் இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல உள்ள வந்து ஆட்கள் இறங்கிருக்கலாம், அதை வந்து விசாரணை கமிஷன் முடிவு பண்ணி சொல்லட்டும், பிரச்சனை கிடையாது. ஆனா இதுதான்டா சாக்கு, ஒருத்தனை போட்டு முடிச்சு விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இன்னைக்கு இறங்குறானுங்கன்னா என்னடா அஜெண்டா? ஒரு மீடியா மக்களுக்கு உண்மையை கொண்டு வந்து காட்டணும். அந்த மீடியா இன்னைக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி இருக்குன்னு பார்க்கும்போது சி எனக்கே வந்து நம்ம சத்யராஜ் டைலாக் தான். இதுக்கப்புறமாவது இந்த இரநூறுவா ஊப்பிகளும் நாம் தமிழர் கட்சி தும்பிகளும் ஏதாவது ஒரு விஷயத்த போடுறீங்க அப்படின்னாக்கா பார்த்து தீர விசாரிச்சுட்டு போடுங்கடா. ஏன்னா நீங்க அசிங்கப்படுறத எங்களால பார்க்க முடியலடா. பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். வாழ்க ஜனநாயகம், ஜெய்ஹிந்த்.